அப்போஸ்தலர் பதினொன்றாம் அதிகாரம் பிரஜாதியாரும் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதேயாவில் இருக்கிற அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டார்கள் பேதுரு எருசிலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் உள்ளவர்கள் அவனை நோக்கி விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோட போஜனம் பண்ணினீர் என்று அவனோடே வாக்குவாதம் பண்ணினார்கள் அதற்கு பேதுரு காரியத்தை முதலிலிருந்து வரிசையாய் அவர்களுக்கு விவரிக்க தொடங்கி நான் யோப்பா பட்டணத்தில் ஜபம் பண்ணி கொண்டிருந்த ஞான திருஷ்டி அடைந்து ஒரு தரிசனத்தைக் கண்டேன் அது என்னவென்றால் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒரு கூடு வானத்திலிருந்து என்னிடத்தில் இறங்கி வந்தது அதிலே நான் உற்று பார்த்து கவனிக்கிற போது பூமியிலுள்ள நாலு கால் ஜீவன்களையும் காட்டு மிருகங்களையும் ஊறும் பிராணிகளையும் ஆகாயத்துப் பறவைகளையும் கண்டேன் அல்லாமலும் பேதுருவி எழுந்திரு அடித்து புசி என்று என்னுடனே சொல்லுகிற சத்தத்தையும் கேட்டேன் அதற்கு நான் ஆண்டவரே அப்படியல்ல தீட்டும் அசத்தமுமாயிருக்கிற யாதொன்றும் ஒரு காலும் என் வாயுக்குள்ளே போனதில்லை என்றேன் இரண்டாம் தரமும் வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று மறுமொழி சொல்லிற்று இப்படி மூன்று தரம் சம்பவித்த பின்பு எல்லாம் வானத்திற்கு திரும்ப எடுத்துக்கொள்ளப்பட்டது கொள்ளப்பட்டது உடனே செசரியாவிலிருந்து என்னிடத்திற்கு அனுப்பப்பட்ட மூன்று மனுஷர் நான் இருந்த வீட்டுக்கு முன்னே வந்து நின்றார்கள் நான் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களோடே கூட போகும்படி ஆவியானவர் எனக்கு கட்டளையிட்டார் சகோதரராகிய இந்த ஆறு பேரும் என்னுடனே கூட வந்தார்கள் அந்த மனுஷனுடைய வீட்டுக்குள் பிரவேசித்தோம் அவனோ தன் வீட்டிலே ஒரு தேவதூதன் நிற்கிறதை கண்டதாகவும் யோப்பா பட்டணத்தில் இருக்கிற பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை அழைக்கும்படிக்கு மனுஷரை அவ்விடத்திற்கு அனுப்பு நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான் என்று அந்த தூதன் தனக்கு சொன்னதாகவும் எங்களுக்கு அறிவித்தான் நான் பேசத் தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார் யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான் நீங்களோ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்பொழுது நினைவு கொண்டேன் ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கு தேவன் வரத்தை அனுகிரகம் பண்ணினது போல அவர்களுக்கும் அந்த வரத்தையே அனுகிரகம் பண்ணியிருக்கும் போது தேவனை தடுக்கிறதுக்கு நான் எம்மாத்திரம் என்றான் இவைகளை அவர்கள் கேட்டபொழுது அமர்ந்திருந்து அப்படியானால் ஜீவனுக்கேதுவான மனந்திரும்புதலை தேவன் பிரஜாதியாருக்கும் அருளிச் செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் ஸ்தேவான் நிமித்தமாய் எழுமின உபதிரவத்தினாலே சிதறப்பட்டவர்கள் சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கேயன்றி மற்ற ஒருவருக்கும் அறிவியாமல் பெனிகே நாடு சீப்ரூ தீவு அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் சுற்றித் திரிந்தார்கள் அவர்களில் சீப்ரு தீவாரும் சிரேனே பட்டணத்தாருமாகிய சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி கத்ராகிய இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள் கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்திடத்தில் திரும்பினார்கள் எருசுலேமில் உள்ள சபையார் இந்த காரியத்தை குறித்து கேள்விப்பட்ட போது அந்தியோகியா வரைக்கும் போகும்படிக்கு பர்ணபாவை அனுப்பினார்கள் அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான் அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் இருந்தான் அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள் பின்பு பர்னபா சவுலை தேடும்படி தர்சுவுக்கு புறப்பட்டு போய் அவனை கண்டு அந்தியோகியாவுக்கு அழைத்து கொண்டு வந்தான் அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடு கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள் முதல் முதல் அந்தியோகியாவிலேயே சீஷர்களுக்கு கிறிஸ்துவர்கள் என்கிற பேர் வழங்கிற்று அந்நாட்களிலே எருசலேமிலிருந்து சில தீர்க்கதரிசிகள் அந்தியோகியாவுக்கு வந்தார்கள் அவர்களில் ஒருவனாகிய அகபு என்பவன் எழுந்து உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவராலே அறிவித்தான் அது அப்படியே கிளவுதியா ராயனுடைய நாட்களிலே உண்டாயிற்று அப்பொழுது ஷீஷரில் அவரவர் தங்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக யூதேயாவில் குடியிருக்கிற சகோதரருக்கு உதவியாக பணம் சேகரித்து அனுப்பப்பட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள் அப்படியே அவர்கள் சேகரித்து பர்னபா சவுல் என்பவர்களுடைய கையிலே கொடுத்து மூப்பரிடத்திற்கு அனுப்பினார்கள்